நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் ராசா அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய ஜெகத் ரட்சகன் அவர்களே, கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர் RS Bharathi அவர்களே, கழகத்தினுடைய வெளியீட்டு பிரிவினுடைய தலைவர் TKS Elangovan அவர்களே, தொடக்கத்திலே வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் அருமை சகோதரர் காந்தி அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கோவிந்தராஜன் அவர்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, மாவட்ட கழக, ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, கிளைக்கழக அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய செயல் வீரர்களே, நிர்வாகிகளே, உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகளே, திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஊராட்சி தலைவர் அருமை சகோதரி உமா மகேஸ்வரி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளே, மணக்கோலம் போன்றிருக்கக்கூடிய மணமக்களை, மணமக்களை வாழ்த்துவதற்காக வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய அமைச்சர் காந்தி அவர்கள் எப்பொழுதுமே எங்கே பேசுவதாக இருந்தாலும் அது கழக நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள் போன்ற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் பொது நிகழ்ச்சிகள், எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்து தூக்கி போடுவார். அது அவரது வழக்கம். அப்படி பேசினாதான் அவருக்கு ஒரு திருப்தி வரும். ஒரு வேண்டுகோள் வச்சார், நான் சிரிக்கலை, நீங்கள் சிரிக்கணும்னு. நான் சிரிக்கணும்னா அதுக்கு நீங்கள்லாம் காரணமாக இருக்கணும். நீங்கள்லாம் சிரிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆக வேண்டுகோள் வச்ச காந்திக்கு என்னுடைய வேண்டுகோள் இந்த வேண்டுகோள். நான் அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. ஏன்னா இன்னைக்கு ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரியும். இப்போ நல்லது செய்கிறத கூட பயந்து செய்ய வேண்டியிருக்கு. ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ நல்லதை கூட ஜாக்கிரதையாக, பொறுமையாக, நிதானமாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து யோசித்து சிந்திச்சு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய உண்மை. இதை காந்தியும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிற காந்தியும் புரிஞ்சுக்கணும். அந்த உணர்வை எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய மற்றவங்களும் இதை அறிந்து கொள்ள என்பதற்காகத்தான் சொன்னேனே தவிர வேறொன்றுமல்ல. நம்முடைய வேணு அவர்களை பற்றி சகோதரர் ராஜா அவர்களும் நம்முடைய நண்பர் TR Balu அவர்களும் நேரமில்லா காரணத்தால் ஆனால் சொல்ல வேண்டியதை சுருக்கமாக உங்களிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். நானும் அதைத்தான் வழிமொழிய நிலையிலே நின்று கொண்டிருக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஒரு தீரராக கழகத்தின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இளம் வயதிலிருந்து மூத்த வயதுக்கு வந்திருக்கிறான்னு சொல்ல மாட்டேன். உடல்நலத்தின் காரணமாக கொஞ்சம் தளர்ந்து போயிருக்கலாமே தவிர இப்போவும் ஒரு உட்கார்ந்துருக்கிற காட்சியை பார்த்தா ஒரு மாப்பிள்ளை மாதிரி தான் உட்கார்ந்துருக்கிறார். 1975 ஆகஸ்ட் 22ஆம் தேதி தான் நம்முடைய வேணு அவர்களுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே திருமணம் நடந்தது. எனக்கு ஆகஸ்ட் 20, 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு. ஆக நான் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அவரை விட நான் சீனியர். இருப்போம் 2 நாள் சீனியர். ஓராண்டு காலம் மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு Chennai சிறைச்சாலை நடைபெற்றிருந்த போது அங்கே எங்களுடைய திருமண நாளை நானும் கொண்டாடினேன், அவரும் அங்குதான் கொண்டாடினார் முதல் ஆண்டு. இதெல்லாம் வரலாறு. ஆக இந்த வரலாறெல்லாம் பலருக்கு இன்னும் புரியல. அது நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கே தெரியலன்னா எங்கே போய் சொல்வது? ஏனென்றால் இது நம்முடைய குடும்பத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி. இது வேணூருடைய குடும்பம் மட்டுமல்ல, இது கழக குடும்பம்.
அண்ணாவால் கலைஞரால் கட்டி காக்கப்பட்டிருக்கக்கூடிய கழக குடும்பம் இந்த குடும்பம். ஆக அந்த குடும்பத்தில், ஒரு கொள்கை குடும்பத்தில், அந்த கொள்கை குடும்பத்தினுடைய இன்றைக்கு தலைவராக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய இந்த அடியன் தலைமையில் இந்த திருமண விழா இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது. முதன் முதலாக நம்முடைய வேணு அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய குருதனம்பேடு கிராமத்தில் கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டு பணியாற்றி இருக்கிறார். அதைத் தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்று கழகத்திற்காக பல்வேறு வகைகளில் தன்னுடைய கடமையை நிறைவேற்றி தந்திருக்கிறார். அதற்கு பின்னால் தலைமை செயற்குழு உறுப்பினராக திருவள்ளூர் மாவட்டம் என்ற ஒரு மாவட்டம் உதயமானதற்கு பிறகு அந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்று அதைத் தொடர்ந்து பல்வேறு பொறுப்புகளில் இருந்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றி தந்திருக்கிறார். இப்பொழுது உயர்நிலை செயல் திட்ட குழுவினுடைய உறுப்பினர். பாலு பேசுகிற போது சொன்னார், தலைவர் என்ன சொன்னாலும் கேட்பார், தலைவர் கட்டளையை அப்படியே ஏற்றுக்கொள்வார், பிடிவாதம் பிடிப்பார். முதல்ல எவ்வளவுக்கு எவ்வளவு கேட்கணுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு பிடிவாதம் பிடிக்கணுமோ அந்த அளவுக்கு பிடிவாதம் பிடிக்கக்கூடியவரும் அவர். ஆனால் என்னதான் கடைசியாக தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை தட்டாமல் கேட்கிற ஒரு தூய தொண்டராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய வேணவர். பாலு அத்தோடு நிறுத்தியிருக்கலாம், சும்மா இருந்தாலும் இருந்துவார். அவரால் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். இந்த உடல்நிலையில் கூட அவர் தொடர்ந்து arivalayam த்திற்கு வந்து கழக நிகழ்ச்சிகளுக்கு சென்று கலந்து கொள்கிற நேரத்தில் நானே சில நேரங்களில் கொஞ்சம் கோபமாக உடல்நலத்தை பார்த்துக் கொள்ளுங்கள், ஏன் இப்படி அலைகிறீர்கள், பல நேரங்களில் அவரை நான் உரிமையோடு கடிந்து கொண்டது உண்டு. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், தன்னுடைய உடலை பற்றி கூட கவலைப்படாமல், உடல்நலத்தை பற்றி கூட சிந்தித்து பார்க்காமல் தொடர்ந்து கழகத்திற்காக ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னத தொண்டர் தான் நம்முடைய கும்மிடிப்பூண்டி வேணுவர்கள். அவருடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சிகளை உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்துகிற வாய்ப்பு பெற்றமைக்கு, அதுவும் குறிப்பாக இந்த விழாக்கு தலைமையேற்று விழாவினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு மணவிழாவை நடத்தி வைத்து அதற்கு பிறகு வாழ்த்தக்கூடிய வாய்ப்பையும் பெற்றமைக்காக நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 2021ஆம் ஆண்டு முப்பெரும் விழா நடைபெற்ற நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய கழகத்தினுடைய முப்பெரு விழாவை நடத்துகிற போது, அந்த முப்பெரு விழாவை தலைமை கழகத்தின் சார்பில் நடத்துகிற போது, கழகத்திற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய, பல்வேறு தியாகங்களை செய்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளை, முன்னோடிகளை எல்லாம் சிறப்பிக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு விருதுகளை வழங்கி தந்தை பெரியார் பெயரிலே, அண்ணா பெயரிலே, நம்முடைய தலைவர் கலைஞர் பெயரிலே, நம்முடைய பொதுச் செயலாளராக இருந்த பேராசிரியருடைய பெயரிலே, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனுடைய பெயரிலே தொடர்ந்து விருதுகளை எல்லாம் நாம் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கடந்த 2021ஆம் ஆண்டு முப்பெரும் விழா நடைபெற்ற போது நம்முடைய வேணு அவர்களுக்கு கலைஞர் விருது வழங்கி சிறப்பித்திருக்கிறோம் என்பதும் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். 1989 முதன் முதலாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று, அதற்கு பின்னால் 96ஆம் ஆண்டு அதே கும்மிடிப்பூண்டியிலே தொகுதியில் என்று வென்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் பணியாற்றி, அந்த தொகுதி மக்களுக்கு அவர் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள், அந்த தொகுதி மக்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்த அந்த உணர்வுகள், அதையெல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன். dravida munnetra kazhagam நடத்தி இருக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவராக விளங்கியவர் நம்முடைய வேணு அவர்கள். நெருக்கடி நிலை நேரத்தில் நம்முடைய ஆட்சியை கலைத்துவிட்டு 500க்கு மேற்பட்டவர்கள் தமிழகம் முழுவதும் சிறைபிடிக்கப்பட்டு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில் Chennai சிறைச்சாலையில் நானும் நம்முடைய பொருளாளர் TR பால் அவர்களும் மற்றவர்கள் நடைபெற்றிருந்த போது எங்களோடு இருந்தவர் தான் நம்முடைய வேணு அவர்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு தியாகச் செயலராக இருக்கக்கூடிய வேணுனுடைய பேத்திக்கு இன்று மணவிழா நிகழ்ச்சி. இன்றைக்கு சிலர் என்று சொல்வதை விட முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார். குடும்ப அரசியலை நாம் நடத்தி கொண்டிருப்பதாக. உண்மைதான், இது குடும்ப அரசியல் தான். திமுக என்பது குடும்பம் குடும்பமாக இருந்து அதை அவர் சொன்னதற்காக நான் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அத்தோடு நிறுத்தாமல் ஆக குடும்பம் குடும்பமாக அரசியலை நடத்தி கொண்டு அவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தோணியிலே பேசியிருக்கிறார். அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கிய நேரத்தில் நம்முடைய உடன்பிறப்புகளை, கழக தோழர்களை எல்லாம் தம்பி தம்பி என்றுதான் உரிமையோடு அழைத்தார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் கழகத் தோழர்களை எல்லாம் உடன்பிறப்பே உடன்பிறப்பே, கழகத் தோழர்களை மட்டுமல்ல tamilnadu டில் இருக்கக்கூடிய அத்தனை உடன்பிறப்புகளையும் உடன்பிறப்பே உடன்பிறப்பே என்றுதான், அது ஆண்களாக இருந்தாலும் மகளிராக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அத்தனை பேரையும் உடன்பிறப்பே உடன்பிறப்பே என்று ஒட்டுமொத்தமாக அழைத்து அந்த உணர்வை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். ஆகவே இது உள்ளபடியே குடும்ப அரசியல் தான். dravida munnetra kazhagam மாநாடுகளை நாம் பல்வேறு வகைகளில், பல்வேறு மாவட்டங்களில், பல்வேறு நேரங்களில் நடத்தி இருக்கிறோம். அந்த கழக மாநாடை நடத்துகிற போது 3 நாள் 4 நாட்கள் என்றெல்லாம் கூட நடத்தி இருக்கிறோம். அப்படி 3 நாட்கள் 4 நாட்கள் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டிற்கு குடும்பம் குடும்பமாக வாருங்கள் என்றுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் அழைப்பார்கள். குடும்பம் குடும்பமாக வருவார்கள். அந்த பந்தலிலே உட்கார்ந்து உணவருந்துவார்கள். கை குழந்தைகளெல்லாம் தூக்கி கொண்டு வந்து அந்த பந்தலிலேயே தொட்டில் கட்டி அந்த தொட்டிலை ஆட்டக்கூடிய காட்சிகளை எல்லாம் தலைவர் கலைஞர் பார்த்து பரவசமடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஏதோ மாநாட்டிற்கு போது மட்டும், போராட்டத்திற்கு கூட குடும்பம் குடும்பமாக நாம் அதிலே பங்கேற்று சிறை சென்று பல கொடுமைகளை எல்லாம் அனுபவித்திருக்கிறோம். இது திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய வழக்கம். ஆனால் இன்றைக்கு நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், திமுகவுக்கு வாக்களித்தால், இதைத்தான் நீங்கள் கவனிக்கணும், திமுகவுக்கு வாக்களித்தால் கருணாநிதியின் குடும்பம் தான் வளர்ச்சி அடையும் என்று பேசியிருக்கிறார். ஆம், கருணாநிதியின் குடும்பம் என்பதே இந்த tamilnadu தான், தமிழர்கள் தான். 50 ஆண்டு காலமாக திராவிட இயக்கம் தான் tamilnadu டில் ஆட்சி பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 50 ஆண்டு காலத்தில் தமிழகம் வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய அந்த நிலைகளெல்லாம் பார்த்துவிட்டு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த நவீன tamilnadu டை உருவாக்கியவர் யாரென்றால் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நூற்றாண்டு விழாவை அவருக்காக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த பட்டியலை, சாதனை பட்டியலை போட்டால் நேரம் காணாது, அவ்வளவு பெரிய பட்டியல் இருக்கிறது. அந்த வழியில் தான் இன்றைக்கு 6வது முறையாக நம்முடைய ஆட்சி dravida மாடல் ஆட்சியாக தலைவர் கலைஞர் வழி நின்று நாம் நம்முடைய பணியை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். குடும்பம் குடும்பம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அவருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, ஒரு வருஷம் விசாவில் அடைக்கப்பட்டு சிறையில் இருந்த நேரத்தில் அந்த சிறையில் இருக்கக்கூடிய தோழர்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்று அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள் வந்து முறையாக சந்திப்பது வழக்கம். ஆனால் ஒரு 2 மாத காலம் Chennai சிறைச்சாலையை பொறுத்தவரை 2 மாத காலம் அதற்கு அனுமதியை தரவில்லை. ஆனால் அனுமதி உண்டு, நியாயமாக சட்டப்படி அனுமதி தந்தாக வேண்டும். ஆனால் அனுமதி தரவில்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் அறிக்கை விட்டார்கள், அனுமதி தரவில்லை என்று சொன்னால் சிறைவாசலில் சிறையில் இருக்கக்கூடிய உறவினர் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம், என்னுடைய தலைமையிலே நடைபெறும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதற்கு பிறகு அச்சம் ஏற்பட்டவர்களுக்கு அனுமதி தந்தார்கள். அனுமதியை தந்தவுடன் முதல் அனுமதி யாருக்குன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தான் கிடைச்சது. கலைஞர் வந்து பார்க்கணும். ஆனால் தலைவர் கலைஞர் வரமாட்டேன்னு சொல்லிவிட்டார். சிறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பார்த்ததற்கு பிறகுதான் என்னுடைய மகன் stalin ஐ நான் பார்க்க வருவேன் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர். இதற்காக சொல்கிறேன் சொன்னால் என்னை மட்டும் மகனாக கருதல அவர் இங்கே இருக்கக்கூடிய கழகத்தோடு அத்தனை பேரையும் சிறையில் அத்தனை பேரையும் தன்னுடைய மகனாக கருதியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக குடும்ப அரசியல் என்று பொருத்தமாகத்தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவருக்கு இப்பொழுது ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 23ஆம் தேதி பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் பாட்னாவில் ஒரு கூட்டத்தை கூட்டினார். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை ஒன்று திரட்டி ஒரு தேர்தல் வியூகத்தை அமைக்க வேண்டும், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை எந்த வியூகத்தோடு சந்திப்பது என்பதை பற்றி யோசிக்க, கலந்து பேசிட முதற்கட்டமாக ஒரு முதல் கூட்டமாக அந்த முயற்சி எடுத்து அந்த கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார்கள். ஆக அதற்கு பிறகு அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சம்தான் இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்களே இறங்கி வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. நான் கேட்கிற கேள்வி எல்லாம், மணிப்பூர் மாநிலம் இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆளுகிற மாநிலம். ஆக அந்த மணிப்பூர் மாநிலம் கடந்த 50 நாட்களாக எரிந்து கொண்டிருக்கிறது. 150 பேர் இதுவரை பலியாகி இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கானோர் அந்த மாநிலத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இதுவரை பிரதமர் அந்த பக்கமே போகல. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட 50 நாட்களுக்கு பிறகுதான் அமித்ஷா அவர்கள் நடத்தி இருக்கிறார். இதுதான் இந்த ஆட்சியினுடைய, இந்த பிஜேபி ஆட்சியினுடைய, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி ஆட்சியினுடைய லட்சணம். இந்த லட்சணத்தில் 2 நாட்களுக்கு முன் இன்னொரு அறிவிப்பு வருகிறது, பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ஒரு நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க வேண்டும், மதக்கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு நாட்டில் 2 விதமான சட்டங்கள் இருக்கக்கூடாது என்கிறார் நம்முடைய மோடி அவர்கள். ஆக மத பிரச்சனையை அதிகமாக்கி நாட்டிலே குழப்பத்தை ஏற்படுத்தி வெற்றி பெற்று விடலாம் என்று அவர் கருதி கொண்டிருக்கிறார். நான் உறுதியோடு சொல்லுகிறேன், நிச்சயமாக உறுதியாக வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு சரியான பாடத்தை மக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள், தயாராகிவிட்டார்கள். இந்த சூழ்நிலையிலே tamilnadu டில் இருக்கக்கூடிய மக்களை உங்கள் மூலமாக, இந்த திருமண நிகழ்ச்சி மூலமாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நீங்களும் தயாராக இருக்க வேண்டும், உறுதியோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு tamilnadu டில் ஆளுகிற உங்கள் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகள் எடுத்து சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறோமோ அந்த உறுதிமொழிகளை எல்லாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
ஆகவே இது தொடர எப்படி tamilnadu டில் ஒன்று சேர்ந்து நம்முடைய ஆட்சியை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தீர்களோ, அதேபோல் மத்தியில் ஒன்றியத்தில் ஒரு சிறப்பான ஆட்சி, மதச்சார்பற்ற ஒரு ஆட்சி, நமக்காக பாடுபடக்கூடிய ஒரு ஆட்சி, மாநில உரிமைகளை அந்தந்த மாநிலங்களுக்கு வழங்கக்கூடிய நிலையில் நடைபெறக்கூடிய ஒரு ஆட்சி உருவாகுவதற்கு நீங்களெல்லாம் தயாராக வேண்டும், தயாராக வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் கேட்டுக்கொண்டு, மணக்கோலம் போன்றிருக்கக்கூடிய மணமக்களை வாழ்த்துகிற அதே நேரத்தில் நான் மணமக்கள் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள், தமிழர் என்ற அந்த உணர்வை வெளிப்படுத்துங்கள் என்று இந்த நேரத்தில் மணமக்களையும் கேட்டுக்கொண்டு, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் வாழுங்கள், வாழுங்கள், வாழுங்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.